இன்றைக்கு மனிதர்கள் சமாதானத்தை தேடி இந்த பாவத்திலிருந்து விடுதலைக்காக ஏங்கி தவிக்கிறார்கள். இப்படிப்பட்ட மக்களுக்கு பாவ மன்னிப்பை அருளி பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கத்தான் தேவன் மனிதனாக இறங்கினார். அவர் சுமந்து கொண்டு போவது ஒரு மரம் அல்ல, உங்களுடைய அக்கிரமங்கள். இயேசுவே என்னை தொட்டு குணமாக்கும் என்று சொல்லும் பொழுது அவருடைய தழும்புள்ள கரத்தினால் தொடுவார். அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமாவீர்கள். தலையில இயேசு முள்முடி ஏற்றுக்கொண்டது எதற்காக? முள் சாபத்தை குறிக்கும். அந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றத்தான் இயேசு சிலுவையிலே மரிக்கத்தன்னை ஒப்புக்கொடுத்தார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் சிலுவை தியான சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். குடும்பத்தில், வேலையில், தொழிலில் பலவித துயரத்தில் மூழ்கியிருக்கும் மக்கள் ஏராளம். தங்கள் துயரத்திலிருந்து மீட்பவர் யார் என்று தெளிவு இல்லாததே இதற்கு காரணம். நீங்களும் கூட இப்படிப்பட்டதான மன துயரத்தில் சிக்கி வெளிவர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். உங்கள் மன துயரத்தை நீக்குவதற்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையின் பாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்று விசுவாசியுங்கள். நிச்சயம் உங்கள் துயரங்களிலிருந்து நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்வீர்கள். இப்பொழுதும் நமது அன்பு சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்கள் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
வேதபுஸ்தகத்தில் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 17-18 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவர் தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு எபிரேய பாஷையிலே கொல்கொதா என்று சொல்லப்படும் கபாலஸ்தலம் என்கிற இடத்திற்கு புறப்பட்டு போனார். அங்கே அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அவரோடே கூட வேறு இரண்டு பேரை இரண்டு பக்கங்களிலும் இயேசுவை நடுவிலுமாக சிலுவைகளில் அறைந்தார்கள்.
இந்த வேத வசனம் சொல்லுகிறது, இயேசு தம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு கொல்கதா என்று சொல்லப்படுகிற மேட்டிற்கு கடந்து போனார். அவரை சிலுவையில் அறைவதற்கு ரோம போர் வீரர்கள் அவரை அடித்து இழுத்து போனார்கள். இயேசுவை சிலுவையில் அறைவதற்கு இழுத்து சென்றார்கள்.
அவர் அங்கே சிலுவையில் அறையப்பட்டார். அதைத்தான் இந்த ரெண்டு வேத வசனங்களும் தெளிவாய் சொல்லுகிறார். ஏன் அப்படி தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும்? அவர் பாடுபட்டதின் மூலமாக நமக்கு என்ன ஆசீர்வாதம் உண்டாகிறது? அவர் ரத்தம் சிந்தினதின் நிமித்தமாக, அவர் அந்த சிலுவையில் அவமானங்களை சகித்ததின் நிமித்தமாக நமக்கு என்ன ஆசீர்வாதம் உண்டாகிறது? ஏசாயா 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம்.
அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை அந்த சிலுவையின் மீது சுமந்தார். இன்றைக்கு பாடுகள், ஐயா என் குடும்பத்திலே பாடுகள், நான் வேலை செய்கிற இடத்திலே எனக்கு பாடுகள், துக்கம் என் உள்ளத்தை வேதனைப்படுத்துகிறது, என்னை சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகள், நிந்தைகள், நெருக்கங்கள், அவமானங்கள், பாடுகளினால் துக்கப்பட்டு வேதனையோடு வந்திருக்கிறேன் என்று நீங்கள் தவிக்கலாம். இயேசுடைய சிலுவையை பாருங்கள். நம்முடைய பாடுகளை அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டாராம். நம்முடைய துக்கங்களை அவர் சிலுவையில் அவர் ஏற்றுக்கொண்டாராம். ஆம் பிரியமானவர்களே, அவரை அவமானப்படுத்தினார்கள், அவரை பாடுபடுத்தினார்கள், அவரை சித்திரவதை செய்தார்கள். பொறுமையோடு அவைகளை சகித்தார். அந்த வேதனைகளை எல்லாம் அவர் சகித்தார். எதற்காக? உங்களுடைய பாடுகளில் இருந்து விடுதலை கொடுக்க, உங்கள் துக்கத்திலிருந்து விடுதலை கொடுக்க அந்த பாடுகளை துக்கங்களை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. டீச்சராக ஒரு ஸ்கூலிலே பணி செய்கிற ஒரு சகோதரி எனக்கு தெரியும். ஒரு சமயம் அவர்கள் சொன்னார்கள், அவள் வேலை பார்க்கிற பள்ளிக்கூடத்திலே அபாண்டமான ஒரு பழி அவர்கள் மீது சுமத்தப்பட்டது. செய்யாத ஒரு குற்றத்தை செய்ததாக பேசினார்கள். தலைமை ஆசிரியை அழைத்தார்கள். எல்லாருக்கும் நடுவில் அவர்களை மிகவும் கேவலப்படுத்தும்படியாய் பேசினார்கள், அவமானப்படும்படியாய் பேசினார்கள். உண்மை முத்தமாக வேலை செய்தவர்களுக்கு செய்யாத ஒரு குற்றம் அவர்கள் மீது சுமத்தப்பட்டு எல்லாருக்கும் மத்தியில் அவமானப்படுத்தப்பட்டபடியால் துக்கம், அவமானத்தோடு அந்த ஸ்கூலை விட்டு மாலை நேரம் ஸ்கூல் முடிந்து வீட்டிற்கு வந்தார்கள். அந்த துக்கம் அவருடைய உள்ளத்தை விட்டு விலகவில்லை. அந்த வேதனை இருதயத்தை கசக்கி பிழிந்து கொண்டிருந்தார். நான் தவறே செய்யவில்லை, விசாரிக்காமல் என்னை அவமானப்படுத்தி விட்டார்களே, கேவலமாய் பேசிவிட்டார்களே, எல்லாருக்கும் மத்தியிலும் என்னை அசிங்கப்படுத்தி விட்டார்களே, நாளைக்கு எப்படி அந்த ஸ்கூலுக்கு நான் போவேன்? எப்படி மறுபடியும் எல்லார் முகத்திலும் நான் விழிப்பேன்? நான் மறுபடியும் எப்படி மகிழ்ச்சியோடு அங்கே போய் வேலை செய்ய முடியும்? இனிமேல் என்னோடு வேலை பார்க்கிற மற்ற ஆசிரியர்கள் என்னை வித்தியாசமாய் பார்ப்பார்களே, அவமானமாக என்னை நினைப்பார்களே. அந்த அவமானத்தை தாங்க முடியவில்லை, துக்கத்தை தாங்க முடியவில்லை. வேதனையோடு இருந்தார்கள். இரவிலே உணவு நேரம் முடிந்தது. தங்களுடைய பிள்ளைகள் கணவருக்கு எல்லாம் உணவு வைத்து கொடுத்தார்கள். எல்லாரும் படுக்கைக்கு போய்விட்டார்கள். இவங்களுக்கு சாப்பிட மனம் இல்லை.
தூங்க மனம் இல்லை, முடியவில்லை. வேதனையோடு தனிமையாய் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார்கள். அவளால் அதை சகித்து கொள்ள முடியவில்லை. இப்படி ஒரு அவமானம் எனக்கு வந்துவிட்டது, இப்படி என்னை கேவலப்படுத்தி விட்டார்களே. அந்த துக்கம் அவருடைய உள்ளத்தை அழுத்தினது. நாளைக்கு நான் எப்படி வேலைக்கு செல்லுவேன் என்று அந்த அவமானத்தின் நிமித்தம் வாழ்க்கையை கசந்து விட்டது. இதைவிட நான் மரித்து விட்டால் நலமாயிருக்குமே என்று அப்படியே அழுது கொண்டிருந்தார்கள். கண்களிலே கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தார். பல நிமிட நேரம் தனிமையாய் அழுது கொண்டிருந்த பொழுது திடீரென்று அவருடைய கண்களுக்கு முன்பாக ஒரு காட்சி தோன்றினதாம். பிரகாசமான அந்த வெளிச்சத்திற்கு நடுவில் இயேசு சிலுவையிலே தொங்குகிறதை கண்டார்கள். இரத்தம் வடிய வடிய தலையிலே முள்முடி சூட்டப்பட்டவராய் அந்த சிலுவையிலே தொங்குகிற காட்சியை கண்டார்கள். அவரை அந்த சிலுவைக்கு அருகில் நின்று அவரை அவமானமாய் பேசிக்கொண்டிருந்த மத தலைவர்கள், அவரை பரிகாசம் பண்ணி கொண்டிருந்த மக்கள், ஆண்டவர் இயேசு சிலுவையில் இருந்து அவர்களோடு பேசினார். மகளே, நீ ஏன் அழுகிறாய்? நீ ஏன் அழுகிறாய்? என்னை நோக்கிப்பா. சிலுவையில் உன் பாடுகளை நான் சுமந்தேன், உன் அவமானங்களை நான் சுமந்தேன். செய்யாத ஒரு குற்றத்திற்காக என்னை சிலுவையிலே தொங்கவிட்டு அவமானப்படுத்தி கேவலப்படுத்தினார்களே, உனக்காக நான் அந்த பாடுகளை சிலுவையில் சகித்திருக்கிறேன். ஏன் நீ அழுது கொண்டிருக்கிறாய்? ஏன் இதற்காக நீ மனம் சோர்ந்து போகிறாய்? உன் பாடுகளையும் உன் கவலைகளையும் நான் சிலுவையில் சுமந்திருக்கிறேன். நீ திடன்கொள், நீ வேதனைப்படாதே என்று ஆறுதலாய் ஆண்டவர் பேசினாரா. உடனே அவர்கள் முழங்கால் படியிட்டார்கள். ஆண்டவரே, நீர் சிலுவையில் பட்ட அந்த பாடுகளை நினைக்கிறேன் என்று ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தார்கள். அந்த இருதயத்தில் இந்த பாடுகளினால் வந்த வேதனை, அந்த துக்கம் அவருடைய உள்ளத்தை விட்டு விலகின. நிம்மதியடைந்தார்கள். படுக்கைக்கு போனார்கள். அவர்கள் சொன்னார்கள், அந்த இரவு இயேசு எனக்கு காட்சி கொடுக்காமல் இருந்திருந்தால், அந்த சிலுவை நான் பார்க்காமல் இருந்திருந்தால், ஒருவேளை அந்த வேகத்தில் நான் தற்கொலை கூட பண்ணியிருப்பேன். அந்த அளவிற்கு ஒரு போராட்டம் என் உள்ளத்தில் வந்துவிட்டது அந்த அவமானத்தின் நிமித்தம். ஆனால் இயேசுடைய சிலுவை பாடுகள் தான் அந்த காயத்தை மாற்ற எனக்கு உதவி செய்தது என்று சொன்னார்கள். இன்றைக்கு ஏதோ ஒரு பாடு, வீட்டுக்குள்ளே வேதனை, வேலை செய்கிற இடத்தில் வேதனை, அவமானம், நிந்தை என்று கலங்கி நிற்கலாம். உங்களுடைய வேதனைகளை எல்லாம் சிலுவையில் சுமந்திருக்கிறார். உங்களுடைய அவமானத்தை மாற்றுவதற்காக ஒரு அற்புதம் செய்வார். உங்களுடைய நிந்தை நீங்குவதற்காக ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்வார். இந்த சிலுவையை நோக்கி பாருங்கள். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமானார்.
வேதம் சொல்லுகிறார், சிலுவையில் அவர் சுமந்த இன்னொரு காரியம், நம்முடைய சாபங்களை அந்த சிலுவையில் சுமந்தார். நம்முடைய சாபங்களை அந்த சிலுவையில் சுமந்தார். பிரியமானவர்களே, சாபம் மரத்திலே ஒரு மனிதன் தூக்கி கொலை செய்யப்பட்டால் அவன் சபிக்கப்பட்டவன் என்பதாக சொல்லப்பட்டார். வேதமும் அதை சொல்லுகிறார். உபாகமம் 21:23 நீங்கள் வாசித்து பாருங்கள். மரத்திலே தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் என்பதாக வேதம் சொல்லுகிறார். அந்த சாபத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். அந்த சாபத்தை அவர் சிலுவையின் மீது சுமந்தார். இந்த உலகத்தில் தேவனுடைய ஆசீர்வாதம் ஒரு பக்கம் நம்மை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். அதே சமயத்தில் சாபம் இந்த உலகத்தில் கிரியை செய்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. நிறைய கிறிஸ்தவர்கள் அதை குறித்த உணர்வற்று இருக்கிறார்கள். ஆனால் இந்து நண்பர்களை கேட்டு பாருங்கள், சாபத்தை குறித்த நம்பிக்கை அவர்களுக்கு உண்டு. வேதம் அதை குறித்து தெளிவாய் சொல்லுகிறது. சாபம். என் உறவினர்கள் அநேகர் இந்துக்கள் தான். என்னுடைய சொக்காரர்கள் என்று சொல்லுவாங்களே, ரொம்ப நெருங்கின சொந்தங்கள், சித்தப்பா பெரியப்பா குடும்பத்தான். இப்பவும் என் மீது மிகவும் அன்பு வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இந்துக்களாக இருந்த போதிலும் தங்களுடைய வீடுகளுக்கு வர வேண்டும், வந்து ஜெபித்து ஆசீர்வாதம் கூற வேண்டும் என்று என்னை அழைப்பார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், நெருங்கின உறவினர்கள் நம்முடைய குடும்பத்தின் மீது, அதாவது இந்த சொக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய பல குடும்பங்களிலே சாபம் இருக்கிறது. இந்த சாபமெல்லாம் போக வேண்டும் என்று இயேசுவனிடத்தில் வேண்டிக்கொள் என்பதாய் சொல்லுவார்கள். அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வேத புஸ்தகத்தில் அதை குறித்து சொல்லப்படுகிற உபாகமம் 28ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வசனத்தை நீங்கள் வாசித்தால் தேவன் மனுக்குலத்திற்கு வைத்திருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் சொல்லப்படுகிறார். எப்படியெல்லாம் நான் மனிதர்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே உபாகமம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் முதல் 68வது வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்கள். சாபத்தை குறித்து வேதம் சொல்லுகிறார். சாபம் என்னென்ன விளைவுகளை கொண்டு வரும், என்னென்ன பாதிப்புகளை கொண்டு வரும், எதனால் சாபம் உண்டாகிறது என்பதெல்லாம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சாபத்தினால் உண்டாகிற பாதிப்புகள் இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்களுக்குள்ளே பக்தியோடு தெய்வத்தை தேடியும் ஆசீர்வாதம் இல்லை, வீட்டுக்குள்ளே நிம்மதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை. பணம் இருக்கிறது, வசதி இருந்தும் வீட்டுக்குள்ளே நிம்மதியற்ற ஒரு நிலைமை. அந்த பாதிப்புகள், வியாதி இல்லாத நாளே இல்லை, வேதனை இல்லாத நாளே இல்லை, நிம்மதியாக தூங்க முடியவில்லை. என்ன சாபமோ என்று வாயினால் சொல்லக்கூடிய அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்கள் இன்றைக்கு எத்தனை.
எனக்கு அன்பானுள்ள சாபம் பல குடும்பங்களை பாதித்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாய் வரக்கூடிய மரணங்கள், தொடர்ச்சியாய் வரக்கூடிய நஷ்டங்கள், தொடர்ச்சியாக வரக்கூடிய நோய்கள், தொடர்ச்சியாக வரக்கூடிய விபத்துகள், காரணமில்லாமல் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், அவமானங்கள், இழப்புகள், இவைகள் சாபத்தை நிமித்தமாய் உண்டாக கூடும் என்பதாக வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. ஒரு சமயம் ஒரு குடும்பத்தார் என்னை பார்த்து ஜெபிக்க வந்தார்கள். அதில் தகப்பனார் இருந்தார், தாயார் இருந்தார்கள், அருமையான சகோதரர் மார்களும் இருந்தார்கள். அந்த கூட்டத்தில் ஒரு வாலிப பெண் இருந்தாள். என் அறைக்குள் வந்த பொழுது நான் அவளை உட்கார சொன்னேன். அந்த வாலிப மகள் சொன்னாள், அங்கிள் ஒரு காரியம் எனக்கு தெரிய வேண்டும், எனக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுவீர்களா என்று சொல்லும் பொழுது அவருடைய கண்களிலே கண்ணீர் வடிந்தது. அவள் மிகவும் அதிகமாய் பேசினாள். தன்னுடைய காரியத்தை உள்ளத்திலிருந்து வேதனைகளை சொல்ல ஆரம்பித்தாள். அவளுடைய பெற்றோர், அவருடைய குடும்பத்தார், உடன் பிறந்தவர்கள் யாவரும் துக்கத்தோடு அமைதியாயிருந்தார்கள். அவள் பேசட்டும் என்று விட்டுவிட்டார்கள். அவள் பேசினாள். நான் கவனமாய் அவளை கவனித்த பொழுது அவள் சொன்ன காரியம் இதுதான். அவள் கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கிற ஒரு பெண். அவள் சொன்னாள், அங்கிள், என்னுடைய தகப்பனார், என்னுடைய தாயார், என்னுடைய அண்ணன், என்னுடைய குடும்பத்தார் ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட வயது வந்தவுடன் ஒரு குறிப்பிட்ட நோய் வருகிறது. ஒவ்வொருவரை நான் விசாரித்தால் இந்த வயது வந்தவுடன் அந்த நோய் அவர்களை தாக்கிவிடுகிறது. அந்த வியாதி நிமித்தமாக வேதனை மாத்திரமல்ல, அவமானம். எத்தனை டாக்டரிடத்தில் போயும் இதற்கு மருந்து இல்லை என்பதாய் சொல்லிவிட்டார்கள். எவ்வளவோ நாங்கள் மருத்துவம் பார்த்தோம், சுகம் உண்டாகவில்லை. மிகுந்த வேதனை எங்கள் குடும்பத்திற்கே வந்த ஒரு சாபக்கேடு என்று உறவினர்கள் சொல்லுகிறார்கள். அந்த குறிப்பிட்ட வயது வந்தவுடன் 3 தலைமுறையாக இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. 3 தலைமுறையாக அந்த குறிப்பிட்ட வயது வந்தவுடன் வீட்டாருக்கு அந்த வியாதி வந்துவிடும். அது ஒரு அவமானத்தை கொண்டு வரக்கூடிய வியாதி, வேதனை கொண்டு வரக்கூடிய ஒரு வியாதி என்பதாக அவள் அழுதாள். அவள் சொன்ன ஒரு காரியம், இந்த வருஷம் எனக்கு அந்த வயது பிறக்க போகிறது, நானும் அந்த வயதுக்குள் வரப்போகிறேன், எனக்கு அந்த வியாதி வந்துவிடுமோ, என் எதிர்காலம் பாதித்து விடுமோ, அங்கிள் சொல்லுங்கள், எனக்கு என்ன பதில் சொல்லுகிறீர்கள்? அவள் சிறு பிள்ளை போல அழுதாள். சாபம், அந்த சாபத்தினால் ஏற்பட்ட பாதிப்பு. அந்த குடும்பத்தின் பெற்றோர், உடன் பிறந்தவர்கள் துக்கத்தோடு அமைதியாய் கை கட்டி நின்றார்கள். அந்த மகளுக்கு அவள் என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. ஆனால் வேதம் பதில் சொல்லுகிறது. சாபத்தினுடைய விளைவுகள், அந்த சாபத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய வழியை சொல்லுகிறது. ஒரு சமயம் ஒரு பட்டணத்திலிருந்து ஒருவர் போன் பண்ணினார்கள். அங்கிள், உங்களோடு நான் பேச வேண்டும், முக்கியமான ஒரு காரியத்திற்கு பதில் சொல்லுங்கள். என்ன விஷயம் என்று கேட்டேன். சாபத்தை குறித்து நீங்கள் பிரசங்கம் பண்ணி இருக்கிறீர்கள். நான் அதை கேட்டது முதல் ஒரு காரியத்தை விளங்கி கொண்டேன். எனக்கு ஒரு காரியத்திற்கு விளக்கம் வேண்டும். என்ன காரியம் என்று கேட்டேன். எங்களுடைய வீட்டில், எங்களுடைய குடும்பத்தில் ஒரு வினோதமான காரியம் சம்பவிக்கிறது. 3 தலைமுறையாய் அதை சம்பவித்துக் கொண்டு வருகிறது.
40 வயது ஆகும்போது எங்கள் வீட்டில் இருக்கிற ஆண்கள் மரித்து விடுவார்கள். எங்கள் வீட்டில் விதவைகள் தான் அதிகம் பேர் இருக்கிறார்கள். என்னுடைய சகோதரி, என்னுடைய உடன் பிறந்தவர்கள், என்னுடைய தாயார் எல்லாருமே விதவைகள். 40 வயதிற்கு மேல் ஒரு ஆண்களும் உயிரோடு இருந்ததில்லை. இது 3 தலைமுறையாய் நடக்கிறது. எங்கள் குடும்பத்தில் விதவைகள் தான் அதிகம் பேர் இருக்கிறோம். ஏனென்று விளங்கிக் கொள்ள முடியவில்லை. இது சாபமாக இருக்குமோ, எனக்கு சொல்லுங்கள் என்பதாக அவள் கதறினாள். இப்படி எத்தனையோ விதமான பிரச்சனைகளால் எத்தனையோ குடும்பங்களில் வேதனையான காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு சமயம் ஒரு வீட்டிற்கு நான் போனேன். ஒரு தாயார் வீட்டுக்குள் அழைத்து கொண்டு போனார்கள். அங்கே போன பொழுது ஒரு வாலிப பையன், அவருடைய சொந்த மகன், அவன் பைத்தியம் பிடித்தவனை போல மனதளவில் மூளை வளர்ச்சி இல்லாதபடி ஒரு சிறு குழந்தை போல உட்கார்ந்து கொண்டு தானாய் பேசி சிரித்து கொண்டிருந்தான். அந்த தாயார் சொன்னார்கள், என் மகனை பாருங்கள், சிறு பிள்ளை போல கோலா வடித்து கொண்டிருக்கிறான். சாப்பிட எனக்கு தாருங்கள் என்று கேட்க தெரியாது, தாகம் எடுத்தால் தண்ணீர் கேட்க தெரியாது, நானாகத்தான் கொடுக்க வேண்டும் என்பதாக. அடுத்த அறைக்குள்ளே அழைத்து போனார்கள். அங்கே இன்னொரு மகன் இருந்தான். நான் அதிர்ந்து போனேன். இதுவும் உங்களுடைய மகனா என்று கேட்டேன். இதுவும் என்னுடைய மகன்தான். 2 பிள்ளைகளும் குறிப்பிட்ட வயது வரும் பொழுது இப்படி ஆகிவிட்டார்கள். பிறக்கும் பொழுது நன்றாகத்தான் இருந்தார்கள், நன்றாகத்தான் ஓடி விளையாடினார்கள், பேசினார்கள். அந்த குறிப்பிட்ட வயது வரும் பொழுது தாக்கப்பட்டு 2 பேரும் இப்படி இருக்கிறார்கள். வேதனையோடு சொன்னார்கள், ஒரு குழந்தைக்கு அப்படி பாதிப்பென்றால் ஏதோ ஒரு காரியம் என்று சொல்லலாம். ஆனால் 2 பிள்ளைகளும் பாதிக்கப்பட்டு இருப்பது இயற்கைக்கு மேற்பட்ட விதத்தில் பாதிப்புகள். இப்படிப்பட்ட பாதிப்புகளினால் கலங்குகிற குடும்பங்கள் இன்றைக்கு எத்தனை. எவ்வளவு வருமானம் வந்தாலும் கடன், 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 வீட்டிற்குள்ளே நிம்மதி இல்லை. எனக்கு அன்பானுள்ள சாபம், வேதம் அதை தெளிவாய் சொல்லுகிறது. இன்னைக்கு அநேக குடும்பங்கள் சாபத்தினால் கட்டுண்டு நிம்மதி இல்லாமல், ஆசீர்வாதம் இல்லாமல், மனக்குழப்பத்தோடு வேதனையோடு வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. அந்த சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றத்தான் இயேசு சிலுவையிலே மரிக்கத்தன்னை ஒப்புக்கொடுத்தார். இந்த மனுக்குலத்தின் சாபம் என் மீது வரட்டும் என்று அவர் சாபத்தை ஏற்றுக்கொண்டார். தலையில இயேசு முள்முடி ஏற்றுக்கொண்டது எதற்காக? முள் சாபத்தை குறிக்கும், முற்கள் சாபத்தை குறிக்கும். ஆண்டவர் இந்த உலகத்தை உண்டாக்கும் பொழுது முதலாவது முற்களை உண்டாக்கவில்லை. மனிதனுக்கு பிரயோஜனமான கனி விருட்சங்கள், மலர்கள், மூலிகைகளை உண்டாக்கினார் என்பதாக ஆதியாகமம் முதல் 2 அதிகாரங்களிலே நீங்கள் வாசிக்க முடியும். மனிதனுக்கு அவசியமான ஆரோக்கியமான எல்லா விருட்சங்களையும் ஆண்டவர் உண்டாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. முள் மரங்களை ஆண்டவர் உண்டாக்கவில்லை. ஆனால் 3வது அதிகாரத்தில் வாருங்கள், மனிதன் பாவம் செய்து தேவனை துக்கப்படுத்தின போது இந்த பூமி சபிக்கப்பட்டது. அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இனிமேல் இந்த பூமி உனக்கு முள்ளையும் குறுக்கையும் முளைப்பிக்கும்.
ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 17, 18 வசனத்தை வாசித்து பாருங்கள். சாபத்தினால் உண்டானதுதான் முட்கள். முள் மரம் அதற்கு பிறகுதான் உண்டானது. அது சாபத்தை குறிக்கும். முற்களை போல் அது குடும்பத்தை சூழ்ந்து கொள்ளும். சிலர் சொல்லுவார்கள், நான் முற்களுக்கு நடுவில் இருக்கிறேன், இந்த பக்கமும் குத்துகிறது, இந்த பக்கமும் குத்துகிறது, என் குடும்பமே எனக்கு நரகமாயிருக்கிறது என்று சிலர் சொல்லுவார்கள். காரணம் சாபம். நீங்கள் சாபத்திற்கு நடுவில் இருக்கலாம். ஆண்டவர் பார்த்தார், ஐயோ இந்த ஜனங்கள் சாபத்தின் வேதனையில் இருக்கிறார்களே, அந்த சாபத்தை மாற்ற வேண்டும், அதை ஆசீர்வாதமாய் மாற்ற வேண்டும், அந்த சாபத்தை நானே ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று தலையிலே முள்முடியை ஏற்றுக்கொண்டார். அந்த சாபத்தை முற்களாக தன் தலையில் ஏற்றுக்கொண்டு சிலுவையில் அவர் சாபமானார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய சாபத்தை சுமந்து முடித்தார். உங்கள் சாபத்தை அவர் சிலுவையிலே சுமந்து முடித்தார். அந்த சிலுவையை நோக்கி பார்த்த ஆண்டவரே, எங்களுடைய சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றும், உம்முடைய இரத்தத்தின் வல்லமையினால் மாற்றும் என்று ஜெபித்து பாருங்கள். சாபம் ஆசீர்வாதமாய் மாறும். அதற்குத்தான் அவர் சிலுவைக்கு போனார். சிலுவையிலே நம்முடைய பாவங்களையும் நம்முடைய நோய்களையும் நம்முடைய துக்கங்களையும் சாபங்களையும் சுமந்தார். நம்மை ஆசீர்வதிப்பதற்காக, மனு குலத்தை ஆசீர்வதிக்க தன்னை அவர் சிலுவையிலே பலியாய் கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, உங்களுக்காக, உங்களுக்காக, உங்களுக்காக தன்னை பலியாய் கொடுத்தார். இந்த செய்தியின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீங்க. கர்த்தர் உங்களோடு பேசி உங்களை உற்சாகப்படுத்தி இருக்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற காயங்கள் மாறும்படியாய், அந்த துக்கங்கள் நீங்கும்படியாய், உங்களுடைய மனுஷரால் சூழ்நிலையால் உங்களுக்குள்ள உண்டான பாதிப்பை தேவன் பார்க்கிறார். ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த காயத்தை மாற்றி சந்தோஷத்தினால் மன மகிழ்ச்சியினால் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த விரும்புகிறார். அதுக்காக ஜெபிக்கலாமா? உங்களை காயப்படுத்தின விஷயம் என்ன? ஒருவேளை மனிதர்கள் காயப்படுத்தி இருந்தால் மனப்பூர்வமாக அவங்கள மன்னிங்க. ஆண்டவரே, அவங்கள நான் மன்னித்து விடுகிறேன், அவங்க என்னை துக்கப்படுத்தி காயப்படுத்திட்டாங்க, ஆனாலும் நான் மன்னித்து அவங்கள ஆசீர்வதிக்கிறேன்னு ஜெபம் பண்ணுங்க. என் உள்ளத்தில் இருக்கிற காயத்தை மாற்றுங்க, என்னுடைய ஆறுதலால் நிரப்புங்க அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க. நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் சகலவிதமான ஆறுதலின் தேவன். காயப்பட்ட உள்ளத்தை காயம் கட்டி ஆறுதல் படுத்துகிற தேவன். காயப்பட்ட உள்ளத்தோடு நிற்கிறாங்கப்பா. யார் அவங்களை துக்கப்படுத்தி காயப்படுத்தினார்களோ அவர்களை மனப்பூர்வமாய் மன்னிக்க ஒப்பு கொடுக்கிறாங்க. அவங்க இந்த பிள்ளைகள் ஒப்பு கொடுத்து மன்னித்து ஜெபிக்கிறதுனால இன்று முதல் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்க வேண்டுமென்று நான் ஜெபிக்கிறேன். அந்த காயங்கள் முற்றிலும் விலகி ஒரு ஆறுதல், அவருடைய உள்ளத்தில் சந்தோஷம், மன மகிழ்ச்சி வரட்டும். இப்போ ஆண்டவரை அவளை ஆறுதல் படுத்துகிற தேவன் அந்த ஆறுதல் அவளுக்குள்ளே நிலைத்திருக்கும்படி அற்புதங்களை செய்யும். வியாதியினால் உண்டான துக்கம் மாறும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு சுகம் உண்டாகட்டும். அந்த வியாதி பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் முற்றிலும் விலகட்டும். ஆண்டவரே, தடைப்பட்டிருக்கிற நன்மைகளை கர்த்தர் வாய்க்க பண்ணும். பரிகாசங்கள் ஆசீர்வாதமாய் மாறும்படி ஆண்டவரே, நிந்தனைகளை கர்த்தர் நன்மையாய் மாற்றும்படி, எந்த இடத்தில் நிந்திக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு நெருக்கப்பட்டார்களோ அதே இடத்தில் அவளை உயர்த்தி கனப்படுத்தும். அந்த நன்மைகளை வாய்க்க பண்ணும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறபடியால் அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறிவிட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பார்ந்தவர்களே, தேவ செய்தியை கேட்டீர்களா? உங்களுக்கு மிகவும் ஆசிர்வாதமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்ற நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.